இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தின் டிசினோவில் வானிலை 35.7 டிகிரி. அரசு விடுத்த அபாய எச்சரிக்கை. காசாவில் பாடசாலைகள் மீதான தாக்குதல்களுக்கு சுவிட்சர்லாந்து கண்டனம். சூரிச் ஸ்ட்ரீட் பரேட் அணிவகுப்பில் பல்வேறு குற்ற செயல்கள், 29 பேர் கைது. சுவிட்சர்லாந்தில் இந்திய சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான். சூரிச் ஜெப ஆலயத்தில் தீ வைக்க முயற்சித்தவர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சுவிசேகர் பதிப்பகம். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச். கனடாவைச் சேர்ந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரியும் இப்போது வடகொரிய நிபுணராக பணிபுரிகின்ற ஒருவர் சீனாவுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். பெயர் வெளியிடாத புலனாய்வுத்துறை வட்டாரங்களை மேற்கோள் காட்டி ஊடகங்கள் இந்த தகவலை வெளியிட்டன. சுவிஸ் சட்டமா அதிபர் அலுவலகம் இது தொடர்பான கேள்விகளுக்கு உடனடியாக பதிலளிக்கவில்லை. உளவு பார்த்த குற்றச்சாட்டில் சந்தேக நபர் கைது செய்யப்படுவதற்கு முன்பு சுற்றுச்சூழல் ஆலோசகராக தனது பணிக்காக தொடர்ந்து சீனாவுக்கு பயணங்களை மேற்கொண்டிருந்தார் என ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. அந்த அதிகாரியின் முழு பெயரையும் ஊடகங்கள் வெளியிடவில்லை. அவர் இதுவரை குற்றவாளி என்று அறிவிக்கப்படவில்லை என்பதோடு அதிகாரிகள் அவருக்கு எதிராக பகிரங்க குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 50 வயதுடைய ஜெனீவாவில் வசிக்கும் அந்த நிபுணர் சுவிஸ் சட்டமா அதிபர் அலுவலகத்தின் விசாரணை முடிவடையும் வரை பல மாதங்களாக விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளார் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசாவில் பாடசாலைகள் மீது நடத்தப்பட்டு வரும் தாக்குதல்களுக்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் மீண்டும் கண்டனம் வெளியிட்டது. இஸ்ரேலிய படையினர் காசா பிராந்திய வலய பாடசாலைகள் மீது வான் தாக்குதல் நடத்துகின்றனர். போர் காரணமாக இடம்பெயர்ந்த பாலஸ்தீன மக்கள் பாடசாலைகளில் தங்கியுள்ளனர். இவ்வாறான ஒரு பின்னணியில் மக்கள் மீது வான் தாக்குதல் நடத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலைகள் மீதான தாக்குதல்கள் குறித்து கரிசனை கொண்டுள்ளதாக சுவிட்சர்லாந்து கூறுகிறது. சுவிட்சர்லாந்தின் வெளி விவகார அமைச்சு இந்த விடயத்தை தெரிவித்தது. பொதுமக்களையும் பொதுமக்களின் உட்கட்டுமான வசதிகளையும் பாதுகாக்கும் வகையில் போர் முன்னெடுக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சர்வதேச சட்டங்களை மதித்து செயற்பட வேண்டியது அவசியமானது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அடுத்த சில ஆண்டுகளில் டாவோஸில் உள்ள முன்னாள் வால்பெல்லா கிளினிக் தளத்தில் உள்ளூர் மக்களுக்கான 150 குடியிருப்புகள் கட்டப்பட உள்ளன. ரியல் எஸ்டேட் மேம்பாட்டாளர் HRS உடன் இணைந்து நகரத்தின் கூட்டாண்மையுடன் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. இப்போது இது குறித்து பொதுமக்கள் கருத்து தெரிவிக்கும்படி கேட்கப்பட்டுள்ளது. வால்பெல்லா வீட்டு திட்டத்தை செயற்படுத்துவதற்கு டாவோஸ் நகரம் அறிவித்தபடி மண்டலம் தனது ஒப்புதலை தெரிவித்த பின்னர் பொதுமக்கள் பங்கேற்பு இப்போது ஆரம்பமாகியுள்ளதாக கூறுகிறது.
இந்நிலையில் குடியிருப்பாளர்கள் செப்டம்பர் 9ஆம் தேதி வரை மாற்றங்களுக்கான பரிந்துரைகளையும் கோரிக்கைகளையும் சமர்ப்பிக்கலாம் என கேட்கப்பட்டுள்ளது. வாழ்வதற்கான பரந்த அளவிலான புதிய இடங்கள், புதிய குடியிருப்பு மேம்பாடு, மலிவு விலையில் வாடகை குடியிருப்புகள் மூலம் வீட்டு உரிமையை வழங்குவது இதன் நோக்கமாகும். குடியிருப்புகளில் 1/3 பங்கு மலிவு வாடகையில் வழங்கப்படுகிறது. டாவோஸ் நகர அரசாங்கத்தின் கூற்றுப்படி புதிய வளர்ச்சியானது ஒவ்வொரு சமூக பின்புலங்களை கொண்ட மக்களுக்கு புதிய வீடு தேவைப்படுவதை நோக்கமாக கொண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சனிக்கிழமை மாலை இந்திய சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான் லுகானோவில் இசை நிகழ்வு ஒன்றில் பங்கு பற்றியுள்ளார். 35 ஆண்டுகளாக சினிமா துறையில் கோலூன்றி நிற்கும் ஷாருக் கான் லுகானோவில் உள்ள பியாசா கிராண்டே மேடையில் 8000 பார்வையாளர்கள் முன்னிலையில் கலந்து கொண்டார். மேடையில் பேசிய அவர் ஒரு சில இத்தாலிய வார்த்தைகளை கற்றுக்கொண்டு ரசிகர்களுடன் கூச்சலிட்டு தனது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினார். மேடையில் அவரை பார்த்து ஆரவாரம் செய்த ரசிகர்கள் I love you என ஷாருக் கானை பார்த்து ஆரவாரித்தனர். லுகானோ ஒரு மிகவும் வெப்பமான நகரம் என்று குறிப்பிட்ட ஷாருக் கான் கிட்டத்தட்ட இந்தியாவில் வீட்டில் இருப்பது போலத்தான் எங்கும் இருப்பதாக கூறினார். மேலும் உணவு அருமையாக இருந்ததாகவும் அவர் இத்தாலிய மொழியை இன்னும் சிறப்பாக கற்க விரும்புவதாகவும் தெரிவித்தார். நடிகர் ஷாருக் கான் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சினிமா துறையில் பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து பல வெற்றி படங்களை கொடுத்தவராவார். அவர் சுமார் 100க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளதோடு அவருக்கு உலகம் முழுவதும் 3.5 பில்லியன் ரசிகர்கள் இருக்கின்றனர். குறித்த விழாவில் நடிகர் ஷாருக் கானுக்கு சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. சிறிய விளம்பர இடைவெளியை தொடர்ந்து செய்திகள் தொடரும். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A1 முதல் B2 வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும். சனிக்கிழமை மாலை 8 மணியளவில் சூரிச் வெடிகானில் உள்ள ஜெப ஆலயத்திற்கு வெளியே ஒருவர் பெட்ரோல் ஊற்றி தேவாலயத்திற்கு தீ வைக்க மேற்கொண்ட முயற்சி முறியடிக்கப்பட்டது. அவரின் செய்கை பாதுகாவலர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியதோடு குறித்த நபரின் செய்கையை உடனடியாக தடுத்து நிறுத்தியுள்ளார். இதன் பின்னர் குறித்த நபர் தப்பியோடியுள்ளார். சூரிச் நகர காவல்துறையின் செய்தி தொடர்பாளர் கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்திடம் குறித்த சம்பவத்தை உறுதிப்படுத்தினார். சூரிச் நகர போலீசார் உஷார்படுத்தப்பட்டு குற்றவாளியை தேடும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். தடயவியல் நிறுவனம் குற்றம் நடந்த இடத்தில் ஆதாரங்களை பாதுகாத்தது. பின்னர் சூரிச் கண்டோனல் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்நிலையில் நேற்று ஞாயிறன்று 32 வயதான சுவிஸ் நாட்டவர் அதிகாலை சூரிச் கண்டோனல் போலீசாரால் கைதானார். முதற்கட்ட விசாரணையின்படி மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது தெரிய வந்தது. அவர் தன்னிச்சையாக செயற்பட்டுள்ளார் என்பதும் தீவிரவாத நோக்கம் எதுவும் இல்லை எனவும் போலீசார் விசாரணையில் கூறியுள்ளனர். சனிக்கிழமையன்று சூரிச்சில் இடம்பெற்ற மிக பிரம்மாண்டமான தெரு அணிவகுப்பு பெரும்பாலும் அமைதியான முறையில் இடம்பெற்றது. இருப்பினும் பல்வேறு குற்றங்களுக்கென பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 29 பேர் கைதாகினர். கடந்த ஆண்டுகளைப் போலவே சூரிச் நகர காவல்துறை அறிவித்ததன் பிரகாரம் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வாக்குவாதங்கள் பற்றிய முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக கூறுகின்றனர். அது மாத்திரமன்றி இந்த ஆண்டும் அதிகளவில் திருட்டு புகார்கள் பதிவாகின. 34 வயதான ரொமானியரிடமிருந்து 30 செல்போன்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக சூரிச் கண்டோனல் போலீசார் அறிவித்தனர்.
போலீசாரின் அறிக்கையில் சனிக்கிழமை இரவு 8:30க்கு முன்பு 38 வயதான சுவிஸ் நபர் மற்றும் 2 இளைஞர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது ஏற்பட்ட வாக்குவாதத்தில் வாலிபர் ஒருவர் சரமாரியாக கத்தியால் குத்தப்பட்டு காயமடைந்தார். இதுபற்றி சூரிச் கண்டோனல் காவல்துறை மற்றும் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணையை தொடங்கின. நள்ளிரவுக்கு பிறகு 21 வயதுடைய ஒரு நபர் பலரால் தாக்கப்பட்டதில் தலையில் காயங்களுக்குள்ளானார். பாதுகாப்பு மற்றும் மீட்பு படையினர் உட்பட சூரிச்சின் துணை மருத்துவர்கள் அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அது மாத்திரமன்றி போதைப் பொருள் மற்றும் பாலியல் குற்றங்களும் இடம்பெற்றன. போதைப் பொருள் புலனாய்வாளர்கள் மற்றும் போதைப் பொருட்களை கைப்பற்றியதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இடம்பெற்ற பாலியல் குற்றங்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. நீச்சல் வீரர்கள் காணாமல் போனதாகவும் புகார்கள் கூறப்பட்டதால் நீர்நிலை போலீசார் பலமுறை ஆற்றில் தேடுதல் நடவடிக்கையிலும் ஈடுபட்டனர். சட்டவிரோத மது விற்பனை, சுங்க குற்றங்கள் மற்றும் விருந்தோம்பல் தொழில் சட்டத்தின் தனிமைப்படுத்தப்பட்ட மீறல்கள் ஆகியவற்றுக்கென 12 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. மேலும் 18 பேர் சூரிச் பராமரிப்பு மையத்திற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இந்த ஆண்டு காவல்துறை நடவடிக்கைகளுக்கும் ட்ரோன்கள் பெரும் உதவியாக இருந்ததாகவும் போலீசார் கருதுகின்றனர். சனிக்கிழமை அன்று டிசினோவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் இருவருக்கிடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது 38 வயது நபர் ஒருவர் கழுத்து மற்றும் முதுகில் கத்தியால் குத்தப்பட்டார். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் கொலை முயற்சி குறித்து விசாரணை நடத்துகிறது. மென்ட்ரிசியோட்டோவில் உள்ள வக்கலோவில் நடந்த சம்பவத்திற்கு பிறகு இப்பகுதியில் வசிக்கும் 41 வயதான சுவிஸ் பெண் கட்டிடத்தின் இரண்டாவது மாடியில் இருந்து வெளியேறினார். இவ்வாறு டிசினோ கண்டோனல் போலீசார் இன்று ஞாயிறன்று வெளியிட்ட செய்திக்குறிப்பில் கூறப்பட்டுள்ளது. அவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருவருக்கும் இடையிலான தகராறு குறித்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரணை நடத்தி வருவதாகவும் அந்த செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இடம்பெற்று வரும் விசாரணையின் அடிப்படையில் மேலதிக தகவல்களை தற்போது வழங்க முடியாது என போலீசார் கூறுகின்றனர். சூரிச்சில் இடம்பெற்ற தெரு அணிவகுப்புக்கு முன்னும் பின்னும் சூரிச் கண்டோனல் போலீசார் நெடுஞ்சாலை மற்றும் ஒஸ்ட மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் சுமார் 180 ஓட்டுநர்களை சோதனை செய்தனர். அதில் 12 வாகனங்கள் ஓட்ட தகுதியற்றவர்களினால் இயக்கப்பட்டதாக காவல்துறை இன்று ஞாயிறன்று அறிவித்தது. அவர்களில் 7 பேர் தொடர்ந்து வாகனம் ஓட்ட முடியாத நிலையில் இருந்தனர். அவர்களது ஓட்டுநர் உரிமம் சம்பவ இடத்திலேயே பறிமுதல் செய்யப்பட்டது. கூடுதலாக 12 பேர் மீது காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டதோடு 20 பேருக்கு அபராதம் வழங்கப்பட்டது. டசின் கணக்கான காவல்துறை அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததோடு போதைப் பொருள் கண்டறியும் மோப்ப நாய்களும் பணியில் நிறுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தின் பல பகுதிகளில் வெப்ப எச்சரிக்கையை மத்திய அரசு அதிகரித்துள்ளது. டிசினோ பியாஸ்காவில் இந்த ஆண்டு வெப்பநிலை சாதனை 35.7 டிகிரியாக அதிகரித்துள்ளது. சுவிட்சர்லாந்து தற்போது வெப்பமான நாட்களை சந்தித்து வருகிறது. இந்த சனிக்கிழமை தொடக்கம் வெப்பநிலை மீண்டும் அதிகரித்துள்ளது. மத்திய அரசு சில பகுதிகளில் வெப்ப எச்சரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் டிசினோவில் குறிப்பாக அதிக வெப்பநிலை பதிவானது. மேலும் இன்று ஞாயிற்றுக்கிழமையும் அதிகளவு வெப்பநிலை நிலவியதோடு 4ஆம் நிலை அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருந்தது. எனவே முடிந்தவரை தண்ணீர் குடிக்கவும் என்றும் நேரடி சூரிய ஒளியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளவும் அரசாங்கத்தினால் பரிந்துரைக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை ஒவ்வொரு நாளும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.